வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அமைச்சர் நேரு அவர்கள் துறையில ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் நடைபெற்றிருக்கா மீண்டும் அமலாக்கத்துறை கடிதம் கொடுத்திருக்கே, எப்படி பாக்குறீங்க மேடம்?
இந்த உங்களுக்கு வணக்கம், உங்கள் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி ட்ரிபிள் எயிட் ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி எட்டு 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 அந்த மாதிரி இதே மாதிரி ஊழல் துறையில் வந்து அவருடைய நகராட்சி நிர்வாகம் கையில் இருக்குது. ஒப்பந்ததாரர்கள்ட்ட வந்து செவன் புள்ளி அஞ்சு மூணுலேருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் ஒவ்வொரு டெண்டருக்கு இது மாதிரி கொடுக்கறதுக்கு வேலையெல்லாம் கொடுக்கறச்ச வாங்கி தான் நமக்கு தகவல் வந்தது. அதை பற்றி அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இது குறித்து கூட தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai ஐபிஎஸ் அவர்கள் கூட இது வந்து பெரிய அளவில் எடுத்து பேசினார். பேசிட்டு இவங்க வந்து அமலாக்கத்துறை எப்படின்னாக்கா, முதல்ல வந்து இந்த knnehruவுடைய சகோதரர் மற்ற உதவியாளர்கள் வீட்டில் வந்து ரெய்டு பண்ணுறாங்க. ரெய்டு பண்ணுறச்சு தான் அவங்களுக்கு தகவல் வரவே பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ட்ராயரில் வேறு ஏதோ கடன் கட்டாமல் ஒரு பேங்க்கில் பணம் வாங்கிட்டு அதை கட்டாது இருக்கும்போது அதுக்கு சம்மந்தமாக வந்து இவங்க போகிறச்ச என்ன பண்ணுறாங்க, அந்த கேஸ் சம்மந்தமாக வந்து இவங்களை இது பண்ண என்கொயரி பண்ண போகிறச்ச அவங்கள்ட்ட இப்போ இப்போ வாங்கின லேப்டாப்பு, சிடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தடையும் வருது. ஸோ எதையோ தேட போய் இது கிடைக்கவே உடனே வந்து இவங்க ஆச்சரியப்பட்டு போய் இதை டீட்டெயிலாம் எடுத்து கொண்டு போய் ஒரு லெட்டர் எழுதி கொண்டு போய் டிஜிபி ஆஃபீஸ்க்கு அவங்க அனுப்புகிறாங்க. அமலாக்கத்துறை சென்னை டிஜிபி ஆஃபீஸ்க்கு. அந்த கடிதம் அவங்களும் கொடுக்கலங்கிறாங்க. எப்படி வந்து தெரியல, ஒரு பொது வழியில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, ம் சரி இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் போட சொல்லி ஒரு டிஜிபிக்கு ஒரு லெட்டர் போட்டாங்க. ஏன்னா இப்போ காவல்துறை வந்து இவங்க தெரிஞ்சுக்கிட்டு தானே இவ்வளோ நாள் சும்மா இருக்காங்க. தன்னுடைய ஒரு புன புண புரிந்து உணர்வுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஆக்ஷன் எடுக்கலைனாக்கா அமலாக்கத்துறையும் மத்திய அரசு இதுக்கு உடந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருங்கனால அவங்க கூட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்ட்டு. அப்படியும் வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணலை, இன்னிய வரைக்கும் அப்படியே நிற்குது. காரணம் இது தாங்காம உடனே அவங்க ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஹைகோர்ட்டை வந்து இது மாதிரி எங்கள் லெட்டர் வந்து கொடுத்தது வந்து மேலே நாங்கள் எஃப்ஐஆர் போட சொன்னோம், அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கல டிஜிபி அப்படிங்கிற மாதிரி கணக்கில் கொடுத்துருக்காங்க. அது நிலுவையில் இருக்குது. அது நிலுவையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னொரு விஷயம் வெளியில் வருது. அது மூணு எட்டு கோடி இல்லை, இப்போ ஆயிரத்தி சொத்து ஆயிரத்தி இருபது கோடி அப்படிங்கிற அளவுக்கு கண்டுபிடிச்சதா வந்து இப்போ தகவல் வருது. இதில் பார்த்தீங்கன்னா திருப்பி அதே தான், அந்த ஒப்பந்தக்காரருக்கு வந்து என்ன ஏழு ஏழரை பர்சன்டேஜ் பத்து பர்சன்ட் கொடுக்கறது ஒன்று. ரெண்டாவது கழிப்பறைகள், குழி கழிப்பறைகள் தூய்மை பணியாளர்கள் கொடுத்த ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்தல், அதுக்கப்புறம் நபார்டு நிதி மூலம் வந்து அவங்க நகராட்சி நிர்வாக பணிகளுக்கு லஞ்சம் வாங்கி கை கைமாறியது, கிராம சாலை, ஏரிகள் புனரமைப்பு, நீர்நிலை சம்பந்தமான இது குடியிருப்புகள்லாம் வந்து ப கட்டுவதற்கான ஒப்பந்ததாரர்கிட்ட வாங்கினது மாற்று இது எப்படின்னா தூய்மை பணியாளர்களுக்கு கட்டுமானம், அவங்களுக்கு குவார்டர்ஸ் மாதிரி அவங்களுக்கு பண்ணுறது, அப்புறம் நீர்நிலைகளெல்லாம் வந்து அப்புறப்படுத்தி நீட் பண்ணுறது அது, அப்புறம் இந்த மாதிரி ஒப்பந்தங்களை ஒவ்வொன்றும் உறுதி உறுதி செய்கிறாங்க வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போ இறுதி வடிவம் கொடுக்கறச்ச அவங்களுக்கு முதல் ஒப்பந்தத்தை நிதியை விடுவிப்பு, அதாவது முதல்ல இந்த ஒப்பந்தம் வந்து போட்டுடுறாங்க. போட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு கட்டிங். அதையும் தாண்டி மொத்தம் உனக்கு உங்களுக்கு கொடுத்த இல்லையா அந்த ஒப்பந்தம், அதனால நீங்கள் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கான சதவீதத்துக்கான கையூட்டல் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே தான் வந்து அமலாக்கத்துறை அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபது கோடிக்கு லஞ்சம் வாங்கியதுக்கான ஆதாரங்களை இரநூத்தி ஐம்பத்தெட்டு பக்கங்கள்ல முந்நூறு புகைப்படங்களோடு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? இருநூத்தி ஐம்பத்தெட்டு பேஜஸ், முந்நூறு புகைப்படங்கள் அதோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புகைப்படத்தில் இந்த அதிகாரிகள் வர்றதுனால அவங்க மறுதளிக்க முடியாது ஜோடனை செஞ்சாங்க என்னட்டு. ஏன்னா அதற்கான சிடி இதெல்லாம் அவங்க கைப்பற்றிருக்காங்க, கட்டாயம் நிரூபிக்கப்படும். அதனால லஞ்ச பணத்தை கணக்கீடு செய்து பார்த்தால பட்டியல் பணம் வந்ததெல்லாம் பார்த்தானாக்கா தவறான முதலீடுக்கான ஹவாலா வழியாக வெளிநாட்டுல வந்து முதல்ல முதலீடு பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க பேசினதுல எப்படி நடந்திருக்கனாக்க ஒரு பத்து ரூபாய் மாதிரி ஒன்று போட்டு அந்த இப்போ நம்ம இது வந்து தேர்வுக்கான வந்து அதிகாரத்தை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கொடுத்தாங்க. அந்த அனு அண்ணா யூனிவர்சிட்டியில் கொடுத்த அந்த அதிகாரிகள்லாம் ஒரு தேர்வு எழுத வைக்க வச்சுட்டு ஒரு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் நேர்காணல் நடக்கும். நேர்காணல் வரைச்சு இதுக்கான வரதுக்கு முன்னாடி உங்கள் பேர்லாம் செலக்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்லி ஒரு இடைத்தரகர்களை வச்சு, அந்த இடைத்தரகர்கள் யாருனாக்கா அவருடைய உத உதவியாளரும் தம்பியும் அவங்கள வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பத்து ரூபா நோட்டு மாதிரி ஒன்று கொண்டு வருவாங்க. அந்த பத்து ரூபா நோட்டு நம்பர் வச்சிருக்கிற ஒருத்தர் வந்து பத்து ரூபா எழுதி காட்டினாக்க நீங்கள் உடனே வந்து அவங்கள்ட்ட வந்து நாங்கள் கேட்குறத வந்து நீங்கள் அமௌண்ட்டை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போடுவோம், அந்த அமௌண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இதுக்கு கூட இப்போ பாரு பத்து ரூபா திமுக கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜி மேட்டர்லையும் பத்து ரூபா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதே மாதிரி இப்பயும் வந்து ஒரு பத்து ரூபா தான் குறியீடை கொண்டு வராங்க. கொடுத்து அதை காட்டிட்டு இவங்களுக்கு வேண்டியது செஞ்சுட்டீங்கன்னாக்கா அது அமௌண்ட்டு கொடுத்துட்டீங்க உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும்னு சொல்லிட்டு கூட்டு சொல்கிறாங்க. இப்படியாக முதல்ல இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து இப்பொழுது வந்து செனட் மெம்பராக இருக்கிறது யாருனாக்கா, ஒரு சிண்டிகேட் மெம்பராக இருக்கிறது யாருனாக்கா ஒரு என்ன ஒரு திமுக எக்மோர் தொகுதி திமுக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன்கிற அவரே வக்கீல் தான். இப்போ அவங்களாம் இதில் இல்லாமல் வந்து நடக்கும். எப்படி வந்து ஒரு எக்ஸாம் எழுத சென்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி லிஸ்ட்டை ரெடி பண்ணி ரெண்டு லட்சம் பேருக்கு வேறு பண்ணுறாங்க. அதில் குறைச்சி ப கூட்டி கழிச்சு பார்த்தாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது அத்தனை பேருக்கு குறைக்கிறாங்க செலக்ட் பண்ணுறதுக்கு. செலக்ட் பண்ணிவிட்டு இவங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் சொல்கிறாங்க. இதில் வந்து இன்ஜினியர்ஸு, அசிஸ்டன்ட் இன்ஜினியர்ஸு, சாதாரண இருக்கிறவங்க, தூய்மை பணியாளர், இந்த மாதிரி வேறு வேறு கேட்டகரி, ஒவ்வொரு கேட்டகரிக்கு ஒவ்வொரு மாதிரி வச்சு பணம் வந்து வாங்கியிருக்காங்க. இதை வந்து மறுதளித்து நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம knnehru அவர்கள் எங்கேயுமே மறுதளித்து இதை பற்றி பேட்டி எதுவும் கொடுக்கவே இல்லை. இதை பற்றி சில கேள்விகளை எழுப்ப எழுப்பின போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் கடந்து போவார், அது ஒன்றும் கண்டுக்காத மாதிரி போயிடுவார். இதுக்கு நடுவில் இப்போ பார்த்தீங்கன்னா knnehru அவர்கள் வந்து திடீர்னு வந்து திருப்பதி தேவஸ்தானத்தில் போய் இந்த இவர் நம்ம வெங்கடாஜலபதி கோயிலில் போய் என்ன பண்ணுறாரு, அன்னதானம் பண்ணுறாரு. இப்போ பாருங்க, அந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்து ஐடியில் வந்து ரிபேட் உண்டு, அதாவது சலுகைகள் உண்டு, அதாவது அந்த தள்ளுபடி இருக்கணும். அந்த தள்ளுபடி எப்படி பயன்படுத்துறது? இந்த ஹவாலா பணத்தை விட்டு பண்றாரு. ஒரு நாள் தாம்பேல பண்றாரு, அடுத்த நாள் இந்த மாதிரி தொடர்ந்து பண்றச்ச பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இவங்க பினாமி பேர் வச்சு பண்ணுவாங்க. அப்போ இவர் கேட்டனாக்க போயிருந்தாக்க ஒரு பொது சிறப்பு விருந்தினராக அப்பேர் ஆனு சொல்லுவார். ஸோ இந்த பணத்தை புதுமுகமாக பாருங்க, எவ்வளவு ஒரு இயற்கை விஞ்ஞான ஊழல்ங்கிறது இதுதான். இப்ப விஞ்ஞான ரீதியாக அங்க போயிட்டு சாப்பாடு போட்டுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கி கள்ள இந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாத்துறதுக்கான செயல்பாடுகளை இப்ப நேரு வந்து இப்ப ஈடுபட்டு இருக்காரு. எப்படி என்ன பை இத்தனை நாள் வந்து திருப்பதி தேவஸ்தானத்துல கொண்டு போய் இவங்க எந்த ஒரு அன்னதானமும் செஞ்சதில்லை. இவங்க என்ன சொல்றது, தமிழருக்கு தமிழர் கடவுள் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்ப திருப்பதி தேவஸ்தானம் அடுத்த மாநிலத்துக்கு போறாங்க. இப்ப ஆந்திர மாநிலத்துக்கு அடுத்தது எங்க போவாங்க தெரியல. இப்படியாவது ஒரு இடத்துல பெறப்பட்ட கையூட்டலை மாற்றுவதற்கு கூட கடவுளுடைய கோயிலை செய்கிறதா புண்ணியம் செய்கிறதா ஒரு நன்மதிப்பை உண்டாக்குறதுக்கான ஒரு செயல்ல ரொம்ப சமயோஜிதமா பண்ணி ஏற்பாடு படுத்துறாங்க. இது எந்த விதத்துல நியாயங்கிறத பாருங்க. ஏன்னாக்க இப்ப இந்த மாதிரி முதல்ல ட்ரிபிள் எயிட் போக இப்ப ஆயிரத்தி இருபது கோடி. அப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமாச்சாரத்துல பாத்தீங்கன்னாக்க தோண்ட தோண்ட என்ன இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க. கிடைச்ச சாமான் இந்த டாக்குமெண்ட்லாம் என்னென்ன கையில க கைப்பற்றினா கொண்டு போய் பார்க்குறாங்க. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாகுது. இதனுடைய அர்த்தம் என்ன, எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னா இப்போ வந்து ஏழை மக்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கிறது கிடைக்க மாட்டேங்கிறது, பட்டதாரிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு படித்ததுக்கான உரிய தொகையான சம்பளங்கள் கிடைக்க மாட்டேங்கிறது. காரணம் என்னன்னா இந்த பணங்கள்ல ஒரு இடத்துலயே போய் முடங்கி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து <clears throat> வாங்கியிருக்கிற கடன் தொகை பார்த்தா ஒரு லட்சத்தி நியர்லி ரெண்டு லட்சத்துக்கு டச் ஆகும் பாருங்க அந்த சீலிங் கிட்ட. இன்னும் ஒரு நாலு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இருக்குங்கிறது ஒரு மார்க் தட்டுறாங்க. கேட்டால் வளர்ச்சி அடைந்து முன்னோடி மாநிலம் சொல்றாங்க. எங்க ஒரு கடன் இல்லாமல் வளர்ச்சி அடைஞ்சா வளர்ச்சி அடைஞ்சு முன்னோடி மாநிலம். இவ்வளோ கடன்களை இப்போ ஒவ்வொருத்தர் தலையிலையும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே நம்ம கூட கடன் இருக்கு. இதுல வந்து கேட்டோம்னாக்கா இலவசம் கொடுக்குறேன், மக்கள் உரிமை தொகை கொடுக்குறேன், இப்போ மகளிருக்கான உரிமை தொகை கொடுக்குறேன். ஏங்க உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க தலையில எவ்வளோ கடன் ஏற்றுறாங்க அந்த மகளிருக்கெல்லாம் தெரியுமா? அதே மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சாலை பணியாளர்கள் இன்னைக்கு ரோட்ல நின்று அவங்க எவ்வளவு போராட்டம் நடத்தி ஐம்பத்தோரு இதில் கூட இந்த நகராட்சியில இந்த சாலை பணியாளர்களுக்கு கொடுத்த என்ன இந்த இது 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 சம்மந்தமாக தான் மாட்டினாங்க. ஊழலுக்கு வந்து இவ்வளவு கோடிகள் வந்து அபேஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஸோ சாலை பணியாளர்களுடைய தொழில்ங்கிறது அவங்க செய்யற பணியானது மகத்துவமானது. எவ்வளவான விதமான ஒரு கழிவுகளெல்லாம் அவங்க வந்து கொரோனா காலத்துலேயும் கீழே இறங்கி தன்னோட கஷ்டம் வராம செஞ்சிருக்காங்க. இப்போ இப்போ வந்திருக்கிறவங்க கிடைச்ச டாக்குமெண்ட்ல கூட ஈடிக்கு சாலை பணியாளர்களை தூய்மை பணியாளர்களையும் வந்து அவங்களை நியமனம் செய்யறதுல அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு என்ன அர்த்தம், என்ன சொல்ல வராங்க? அதாவது யாரை பற்றியும் கவலை இல்லை, அவங்க எப்படி வேணா போராட்டம் அப்படிதான் மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் இருந்தது. இப்போ திடீர்னு சொல்லிட்டு சாலை பணியாளர்களை வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படி ஒரு மகத்தான திட்டத்தை பட்டியலிடப்பட்டது காரணமே இந்த ஊழல் இப்போ சிக்குது. இப்போ சமீப காலத்துல தான் வந்து முதலமைச்சர் வந்து சொன்னார் இல்லையா, மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் வீடு கட்டி தரப்போம், குடியிருப்புகள்னு. இந்த குடியிருப்புகள் கட்டுறதுடைய இது கூட எப்படின்னாக்க, மத்திய அமைச்சர்ல மத்திய அமைச்சருக்கு கீழே இருக்கிற வீட்டு வாரிய துறையோடைய ஆவாஸ் யோஜனா பிரதமரின் கனவு எல்லாம் சொல்லிட்டு இதை சாரி கலைஞர் இவங்க கலைஞர் கனவு எல்லாம் மாத்துறாங்க. பிரதமர் இல்லம் சொல்லிட்டு பிரதமருடைய இல்லம் தான் அப்படி கட்டுறாங்க தவிர அதை வந்து இந்த இந்த அமௌண்ட்ல கொண்டு வந்து காட்டிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு குடியிருப்புகள் கட்டுறோம்னு சொல்றாங்க. ஸோ இப்படியாக ஒரு மாறுதலா ஸ்டைலிஷா பேர் வைக்கிறது, ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு பேரை வைக்கிறது வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா எல்லாம் மத்திய அரசினுடைய நலத்திட்டங்களை கொடுக்குற உரிமை அந்த தொகைகளை தான் வேற வேறு விதமா இவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. போய் சேர வேண்டியது யார் கொடுக்கணுமோ அவங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. அதனால தான் இன்னைக்கு தமிழகத்தை பார்த்தீங்கன்னா வேற இவ்வளவு பேர்களுக்கு ஆயிடுச்சு. இந்த மூணு மாசம் வந்து ஒரு மாசம் தான் ஜனவரியிலேருந்து முக்கால்வாசி வந்து மத்திய அரசினுடைய தேர்தல் கட்டுப்பாடுகளை இயங்க ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன செய்ய போறாங்க? சொன்னதுல ஒரு வார்த்தை செய்யல. இப்ப வந்து இந்த சாலை ச சடக்கு சடக் யோஜனாங்கிறது வந்து மத்திய அரசோட திட்டம். அதுல என்ன சொல்லியிருக்காங்க, சாலை வந்து மத்திய ஸ்டேட் ஹைவே ரோடு சென்ட்ரல் ஹைவேங்கிறது வேற. ஸ்டேட் ஹைவேக்கும் இங்க ரோடுகளை அமைப்பதற்கான நிதியை வந்து ஒதுக்குறாங்க. அதுதான் இப்ப இந்த அதுல ஊழல் வருது பாருங்க. சொல்றது சாலை புனரமைப்புல அப்புறம் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். அந்த நீர்நிலைகளை எங்க பாருங்க, இன்னைக்கு நீர்நிலைகளை பாதுகாத்திருந்தா இன்னைக்கு திருவொற்றியூர், அது மாதிரி நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட், மயிலாடுதுறை, மாதிரி எல்லா இடத்துலையும் எவ்வளவு த திருநெல்வேலி பக்கத்துல எல்லாத்துலையும் ஏன் நீர் தேங்குது? அவங்க என்ன சொல்றது, ஆகாய தாமரைகள் அகற்றப்படவில்லை, அதனால இருக்கு. இங்க கடல்ல வந்து தண்ணி போக மாட்டேங்குது, அடையார் போன்ற இடங்கள்லாம் ரிசி எதுக்குது? காரணம் அந்த தூர்வார பரப்பில் ஒன்றும் இல்லை. அந்த அதுக்கு ஒதுக்கி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒதுக்கிய பணங்கள்லாம் ஊழல் நடக்கிறதா அவங்க டாக்குமெண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க இடியில. இப்படியாக மக்களை வந்து ஏமாத்தி இவங்க எடுத்துட்டு போய் அடுத்த இதுல பயன்படுத்தி அடுத்த தேர்தலுக்கு வரணும் பாக்குறாங்க. ஒன்னுக்கா இது பண்ணனாக்க இப்ப அமலாக்கத்துறை வந்து மேலே இதை கொண்டு போகணும்னாக்கா அவங்களுக்கு எப்படி முகாந்திரம் வரும்னாக்கா பிடிக்கேட் அஃபென்ஸ் இருக்கும். முதல்ல ஒரு த தவறுதல வந்து ஒரு ப தவறுதல் சொல்ல முடியாது, ஒரு குற்றத்துல வந்து எஃப்ஐஆர் போட்டாதான் அந்த எஃப்ஐஆர் மேலதான் அமலாக்கத்துறை மேலே அதை எடுத்துட்டு போகும். அந்த பணத்தை இப்போ இப்போ கையாடல் நடந்திருக்குனாக்கா அந்த கையாடல் நடந்ததுக்கான வந்து ஆர்டினரி போலீஸ் தான் வந்து எஃப்ஐஆர் போட்டாகணும். அந்த எஃப்ஐஆர் மேலே தான் இவங்க வந்து அந்த பணம் எங்கே மாற்றி போயிருக்கு, எந்த இடத்துல தங்கியிருக்கு, அவருக்கு ம இந்த மறு வருமானத்துக்கான முகாந்திரம் போது எப்படி போறதுன்னு சொல்லிட்டு ஹவாலாவா போயிருக்குனாக்கா எப்படி ஹவாலா போயிருக்கு, எங்கெங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு, யார் பண்ணாங்க, அவங்களுக்கு முகாந்திரம் இருக்கா, சம்பாதிக்கிறது கண்டுபிடிச்சு கை வைப்பாங்க அமலாக்கத்துறை. அதனால இது அமைச்சருடைய விவகாரத்தால இது க அப்போ காவல்துறையை கையில வச்சுட்டு இருக்கிற திமுக அரசுடைய தலைவர் யாரு? திமுகவின் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த திமுக அரசினுடைய தலைவர் இது முதலமைச்சர் யாரு? தலைவர் முதலமைச்சர் ஒன்று தானே, முதலமைச்சர் யாரு? திரு ஸ்டாலின் அவர்கள். அதனால அவருடைய காவல்துறையை வச்சுக்கிட்டு இப்ப knnehru இவ்வளவு மக்கள் வந்த போது ஒரு லெட்டர் கொடுத்தானாக்க ஒரு நாணய மக்களுக்கு வந்து ஜனநாயக நாட்டில் அவங்களுக்கு கிடைக்கப்பட்டது கையூட்டல் நிர்வாகத்துல இப்ப உச்ச நீதிமன்றத்துடைய பல வழிகாட்டுதல் சொல்றாங்க.
கொலை குற்றத்தோட இந்த மாதிரி வந்து பொருளாதார குற்றங்கிறது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுக்கு இன்னும் அதுக்கான தண்டனைகள்லாம் வந்து மேல மேல அதிகரிக்கப்படுதுன்னு சொல்றாங்க மேல் மேல. அப்படி இருக்கிறச்ச இந்த பணத்தை இவ்வளவு வந்து மக்களுக்கு போய் சேராம இவர் knnehru பண்ணிருக்காரு, இவ்வளவு அலிகேஷன் வருதுன்னு சொல்லிட்டு உடனே அது ஆராயறதுக்கு ஏன் வந்து முதலமைச்சர் உத்தரவிடலை அப்படிங்கிற கேட்க, அப்படி நீங்க என்ன தோணும்? அப்ப இது செயல் இது செயலாக்கத்துறையை மறத்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் இதுல உடந்தையா இருக்கதான் மக்கள் எண்ணுவாங்க. நான் அவங்க பேர்லயும் வந்து நீதிமன்றத்தை நாடி எஃப்ஐஆர் வாங்கணும். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்ப ஒரு போன வாரம்லாம் திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை அந்த கால்தூண் மேல தீபம் ஏற்றணும்னு சொல்லி ஒரு தனிநபர் வந்து நாலஞ்சு பேர் வந்து பெட்டிஷன் போட்டு ஆர்டர் வாங்கினாங்க. உயர்நீதிமன்றமானது அடித்து திருத்தமாக காவல்துறையை போய் உடனே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அறநிலையத்துறை ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு தே ஏற்ற வைங்கன்னு சொன்னாங்க. ஆனால் காவல்துறை மறுத்து விட்டு வேடிக்கை பார்த்து அங்கே ஒரு கலவர சூழ்நிலையை உண்டாக்கி அந்த கலவர சூழ்நிலையை அடக்க முடியாம இவங்க ஏதோ தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு நிலைமையான ஒரு அன்ரெஸ்டா இருக்கு, லா அண்ட் ஆர்டர் சைடில் ஒன் ஃபார்ட்டி ஃபோரை போட்டு அதை ஒரு நீதிமன்ற ஆணையை மறுத்தாங்க. என்ன பண்றதுக்கு அவங்க நடைமுறைப்படுத்துறதுக்கு. அதே மாதிரிதான் இப்பயும் வந்து அமலாக்கத்துறை சொல்றத நடைமுறைப்படுத்துறதுக்கு மறுக்கிறாங்க. இப்படியாக அவங்களுக்கு எந்த நீதியரசர் ஆணையும் கவலை இல்லை. இந்த மாதிரி ஒரு அமலாக்கத்துறை வந்து பொருளாதார குற்றம் நடந்திருக்க கண்டுபிடிங்க, ஒரு ஆராய்ச்சி செய்யுங்கன்னா அதை பத்தியும் கவலை இல்லை. இப்போ இவங்க எதுக்கு இருக்காங்க அப்படின்னா நம்ம சந்தேகம் என்ன, ஆஸ் யூஷுவல் இது எங்க போகணுமோ அந்த இடத்துல பிரிவினை பா பாகப்பிரிவினை நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். இதுல மாற்றுக்கிறது கிடையாது இல்லையா? எனவே இது வன்மையாக கட்டிக்குது, கண்டிக்கத்தக்கது. அதையும் தவிர இந்த இதெல்லாம் வந்து வருங்கால தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக மக்கள் யோசனை பண்ண நம்மளுடைய ஒரு அவங்களுக்கு வைக்கிற ஒரு கோரிக்கை. பொதுமக்களை தூங்கிடாதீங்க. அவங்க இப்போ அமலாக்கத்துறை அவங்களுக்கோசரம் செய்யல, பொதுமக்களாக நம்ம நலன் நலன் பயனை கட்டுதான் சொல்றாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து இவங்களுக்கு செய்ய வேண்டியதுக்கு என்னென்ன செய்யணுமோ, தன்னுடைய பலம் பலம் எப்படி இருக்கும், இந்த தேர்தல் அன்னைக்கு வாக்கு செலுத்துறீங்களா அன்னைக்கு போகலாம். ஏன்னா பொருளாதார குற்றம் இப்படி போனா இன்னைக்கு பாகிஸ்தானு, ஸ்ரீலங்கா அங்கெல்லாம் என்ன நடந்தது? ஊழல் என்பது மிகவும் வன்மையான கண்டிக்கத்தக்கது. இறையாண்மையில அந்த காலத்துல ஏற்றின போது இந்த மாதிரி ஊழல் செய்வாங்கன்னு சொல்லிட்டு இறையாண்மை பொறுப்புல வரவங்க யாரும் செய்ய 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 மாட்டாங்க, மனசாட்சியோட நடப்பாங்க. ஆனா இப்ப இறையாண்மை பொறுப்புல இருந்தா கூட அதை பத்தி கவலைப்படலைன்னு இப்ப தெல்ல தெளிவா தெரிகிறது. எனவே உடனே அமலாக்கத்துறை சொல்றதை வந்து டிஜிபி தன்னுடைய நடுநிலை ஆணையை வந்து ஒரு நடத்தையை காட்டணும்னாக்கா உடனே அவங்க எஃப்ஐஆர் போட்டு ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல எஃப்ஐஆர் கொண்டு வந்து அதுக்கு மேல அமலாக்கத்துறையை செயல்படுவதற்கு உதவ வேண்டும். இல்லாட்டி இது அப்பட்டமாக வெளிப்படையாக நன்றாவே தெரிகிறது. இதுல வந்து யார் யாருக்கு கனெக்ஷன் போகுங்கிறத வெளிப்படையாக பார்க்கலாம். ரொம்ப நாள் தூரத்துல இல்லை, ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கு. இவங்களை கை விடவே மாட்டாங்க. இதான் இதை இவங்களை வந்து கையை பிடிச்சி அப்படியே கூட்டின்னு போகணும் அந்த அளவுக்கு வரைக்கும் இவங்க எதிர்பார்க்கறாங்க. இவங்களாவே பெட்டர் வந்து வேலையை செஞ்சுட்டாங்கன்னா நல்லதுங்கிறது எங்களுடைய ஒரு ஐ மீன் வழக்கறிஞராக கருத்து. ஏன்னா மக்கள் பாவங்க, அவங்க பணத்தை இப்படி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்னாலும் ஏற்றுக்க போகிறதில்ல. பட் சட்ட ரீதியாக இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எஃப்ஐஆரை போட்டு மற்ற ப மேலே வந்து அமலாக்கத்துறை செயல்படுவதற்கு காவல் அதிகாரிகள் மக்களுடைய பணங்கிறது மனசில் வச்சு செயல்படணுங்கிறது எங்களுடைய கருத்து. அதுதான் நாங்கள் சொல்கிறோம் இப்போ. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றி மேடம்.